இன்னைக்கு நம்ம வாழைப்பூ வடை செய்ய போகிறோம். இந்த வாழைப்பூவோட மடல் ஈஸியாக எப்படி எடுக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 3 லேயர் எடுக்கும் பொழுது ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கையை அழுத்தி வச்சு இந்த மடலை உரிக்கணும். இப்படி உரிக்கும் பொழுது உள்ளார இருக்கிற இந்த பூவை வந்து இப்படி அழுத்தி வச்சுட்டு இப்படி எடுத்துடலாம். இது ஈஸியாக வந்துடும். 1 2 கீழே விழதான் செய்யும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றொன்னா ஒன்றொன்னா உள்ளார கையை அழுத்தி பிடிச்சி எடுத்தோன்னா அது விழாது. நம்ம நரம்பு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதோட நரம்பு எப்படி நம்ம ஈஸியாக எடுக்கிறதுன்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், மடல் ரொம்பவே ஈஸியாக எடுத்தாச்சு. இந்த மொட்டை நம்ம அப்படியே கட் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே இந்த மடல் எடுக்கணுன்றது அவசியம் இல்லை. நம்ம ஈஸியாக எப்படி நரம்பு எடுக்கிறதுன்னு பார்த்துடலாம். பாருங்கள், இப்படி அழுத்தி பிடிச்சி இந்த நரம்பை இழுத்திங்கன்னா வந்துடும். தனித்தனியாக ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துகிட்டு இருந்தோம்னா ரொம்பவே லேட் ஆகிடும், சீக்கிரமாக எடுக்க முடியாது. இந்த மாதிரி எடுத்தோம்னா நம்மளுக்கு வேலையும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா அழுத்தி பிடிச்சி எடுக்கணும், இல்லைன்னா அதுவும் சேர்ந்து வந்துடும். பார்த்தீங்களா, நரம்பு எப்படி தனித்தனியாக வருது பாருங்கள். லைட்டாக கை வச்சு அழுத்தோம்னாவே போதும். அழுத்தி நரம்பை இழுத்தோம்னா அது ஈஸியாக வந்துடும். 1 2 கையோடு வந்துடும். தனியாக கூட 1 2 சிந்துறதை நம்ம எடுத்துக்கலாம், நரம்பு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஈஸியாக நம்ம நரம்பெல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. இப்போ ஒரு பவுலில் தண்ணி வச்சு இதை அப்படியே இந்த தண்டோடையே நம்ம வாழைப்பூ எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம நார்மல் தண்ணியில் இதை கட் பண்ணி விடுறதை விட அரிசி கழுநீர் பிடிச்ச தண்ணியில் கட் பண்ணோம்னா அதிகம் காரம் பிடிக்காது. நம்ம பொரியல் செய்யும் பொழுது அந்த கருப்பாக மாறாது, கொஞ்சம் கலர் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், தனித்தனியாக கட் பண்ணுறதை விட இது கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டோம். இது பாருங்கள், சீக்கிரமாக ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே வேலை முடிஞ்சுது. பாருங்கள், கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் வாழைப்பூ நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடலைப்பருப்பு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்குதுங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க.
கொஞ்சமாக முழு பருப்பு வச்சுக்கலாம், அப்புறமா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி அடைச்சி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்ச வாழைப்பூ சேர்த்துக்கலாம். அடுத்தது நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நறுக்குன பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நறுக்குன இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நறுக்குன கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்தாச்சு. இப்போ நம்ம வடைப்பருப்பை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்தாச்சு. இப்போ உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. அடுத்தது ஒன்றொன்னா தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சூடாயிடுச்சு, தட்டி போட்டுக்கலாங்க. நல்லா வெந்து வர அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. ரொம்ப அதிகமாக தீ வச்சுட்டோம்னா அது சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும், ஆனால் உள்ளே வேகாது. வாழைப்பூ வந்து ரொம்ப சத்தான ஒரு பொருள். நம்ம அந்த வாழைப்பூ மடல் ஈஸியாக சீக்கிரமாக பிரித்து எடுக்கிறனால நம்ம வாழைப்பூ வடை வந்து அதிகமாக குழந்தைங்களுக்கு செஞ்சு தரலாம். நீங்கள் கண்டிப்பாக வாழைப்பூ வடை செஞ்சு கொடுங்க. பொரியல் குழம்பு இந்த மாதிரி செய்யறதை விட இந்த மாதிரி வடை மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைப்பூ வடை நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு. நம்ம இதை எடுத்துக்கலாம். சத்தான சுவையான வாழைப்பூ வடை தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம Jangu's Kitchen சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துக்கோங்க.